அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ NKV அகாடமி சார்பாக வணக்கம். பேசிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னா நம்ம ஐயா தொடங்கின இந்த அகாடமியில ரெண்டு course, that is basic astrology, அடிப்படை ஜோதிடம், அக்டோபர் அஞ்சு ஸ்டார்ட் ஆக இருக்கு. இது வந்து ஒரு Sunday batch. So Sunday seven to nine ரெண்டு மணி நேரம் ஜூம்ல நடக்க போற கிளாஸ் இது. இது டோட்டலா பாத்தீங்கன்னா செவன் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு. சோ வாரத்துல ஒரு நாள் அந்த சண்டே மட்டும் உங்களுக்காக உங்க ஜோதிடத்தை பத்தி நீங்க கத்துக்க போறீங்க, உங்க ஹாரஸ்கோப்பை நீங்க கத்துக்க போறீங்க. சோ இந்த கிளாஸை மிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா அட்மிஷனுக்கு உடனடியா நம்ம அகாடமிக்கு கால் பண்ணிருங்க. அகாடமி நம்பர் கேப்ஷன்ஸ்ல நாங்க மென்ஷன் பண்ணிருவோம். அதே போல அக்டோபர் பத்து அட்வான்ஸ், இதுதான் நம்ம ஐயாவோட NKV சிஸ்டம். இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் எல்லாரும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பேரியல் ஜோதிடம். அது உதயமான இடம் ஐயா தான். ஆஹ் ஐயா தான் அதுக்கு உயிர் கொடுத்து பேரியல் ஜோதிடம் அப்படின்ற விஷயத்த ஆரம்பிச்சாரு. சோ கிரகங்கள் தான் பேர் கொடுக்குது அப்படின்றத ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணாரு. சோ ஒரு கிரகம் கொடுத்தால் என்ன, இரு கிரகங்கள் கொடுத்தால் என்ன, மூன்று கிரகங்கள், நான்கு கிரகங்கள் அப்படின்னு இந்த கிரகங்கள் கொடுக்கும் பேர்களை பத்தி மட்டும் இல்லாம ஆஹ் பரிகாரங்கள், பரிகாரம் வேலை செய்யும் ஸ்தலங்கள் அப்படின்னு நிறைய ஐயாவோட ரொம்ப எளிமையான ஸ்டைல், ஆனா சூப்பரா எஃபெக்டிவா வேலை செய்யற பரிகாரங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். சோ மறக்காம உங்க ஸ்லாட்டை புக் பண்ணிருங்க. ஏன்னா அட்வான்ஸ் லெவலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பேட்ச் இருக்கு. மார்னிங் பேட்ச் ஒன்னு இருக்கு, ஈவினிங் பேட்ச் ஒன்னு இருக்கு. நம்ம academy six three eight zero two one double seven four three இந்த நம்பருக்கு கால் செய்து உங்க அட்மிஷனை பண்ணிக்கோங்க. எப்படியும் கமெண்ட்ல இந்த நம்பரை நாங்க மென்ஷன் பண்ணுவோம். இன்னும் முக்கியமான நாள் அக்டோபர் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பான நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு நம்ம டாக்டர் Nellai Vasanthan ஐயாவோட பிறந்த நாள் வருது. நம்ம அகாடமிலேயே ரொம்ப சிறப்பான விழாக்களா கொண்டாடப்படுறதுல ரொம்ப முக்கியமானது ஐயாவோட பிறந்த நாள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட சொந்தங்கள் மட்டும் இல்ல, ஐயாவோட வெல்விஷர்ஸ் எல்லாருமே இதுல கலந்து அவங்க அவங்க டிஸ்கஷன்ஸ பத்தி, ஜோதிட டிஸ்கஷன்ஸ் பத்தி நம்ம பேச போறோம். இது மட்டும் இல்ல, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் இதுல கலந்துக்க போறாங்க. நிறைய NKV சிஸ்டம் இது என்ன, இதுல நம்ம கத்துக்கிட்ட விஷயம், ஜாதகம் போட்டு நிறைய விஷயத்த நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த டிஸ்கஷன்ல, இந்த ஜோதிட கலந்துரையாடல்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ஒண்ணும் இல்ல, நம்ம ஆதர்ஷ் ஹால் வெஸ்ட் மாம்பலத்துல அக்டோபர் பதினஞ்சு ஸ்டார்ட் ஆக இருக்கு. எட்டரை மணிக்கு தொடங்கும். சோ எல்லாரும் வந்துருங்க. நன்றி.